காங்கிரஸ் மூத்த தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான E V K S Elangovan உடல்நலக் குறைவு காரணமாக சென்னையில் இன்று காலமானார். அவருக்கு வயது எழுபத்தைந்து. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினருமான E V K S Elangovan உடல்நலக் குறைவு காரணமாக கடந்த நவம்பர் மாதம் சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு நுரையீரல் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டு மருத்துவ குழுவினர் தீவிர சிகிச்சையளித்து வந்தனர். இந்த சூழலில் இளங்கோவன் உடல்நிலையில் இன்று மீண்டும் பின்னடைவு ஏற்பட்டதையடுத்து உயிர்காக்கும் கருவியின் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இருப்பினும் E V K S Elangovan உடல்நிலையில் மீண்டும் பின்னடைவு ஏற்பட்டு இன்று காலை பத்து மணி அளவில் அவர் காலமானார். அவரது மறைவுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் ஈ வே கே சா இளங்கோவன் மறைவு செய்தி அறிந்து பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். நீண்ட பாரம்பரியம் கொண்ட அரசியல் குடும்பத்திலிருந்து வந்த இளங்கோவன் தமிழகத்தில் மிகவும் நெருக்கடியாக காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பை ஏற்று அதை வலுப்படுத்துவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டவர். பாட்டாளி மக்கள் கட்சியுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தவர். என் மீது மிகுந்த மரியாதை கொண்டிருந்தவர். தைலாபுரம் தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அரசியல் பயிலரங்க வளாகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை வழிகாட்டிகளாக தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் ஆகியோரின் உருவ சிலைகள் அமைக்கப்பட்ட போது அவற்றில் தந்தை பெரியாரின் சிலையை இளங்கோவனை அழைத்துதான் திறக்க செய்தேன். தமிழ்நாட்டு அரசியலில் அவர் பயணிக்க வேண்டிய தொலைவும் படைக்க வேண்டிய சாதனைகளும் ஏராளமாக இருந்த நிலையில் அவரது மறைவை ஏற்றுக்கொள்ள மனம் மறுக்கிறது. அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர், நண்பர்கள், காங்கிரஸ் கட்சியினர் உள்ளிட்ட அனைவருக்கும் இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று மருத்துவர் ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் E V K S Elangovan காலமானார் என்ற செய்தி பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் அளிப்பதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத பங்களிப்பு செய்த தலைவர்களின் E V K S இளங்கோவனும் ஒருவர். சட்டப்பேரவை உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர், செயல் தலைவர் என ஏற்றுக்கொண்ட பொறுப்புகள் அனைத்தையும் திறம்பட வகித்தவர். மன்மோகன் சிங் தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் நான் நலவாழ்வுத்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்த போது பல்வேறு துறைகளின் இணை அமைச்சராக பணியாற்றியவர் இளங்கோவன். என் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தவர். ஒரு மாதத்திற்கும் மேலாக மருத்துவமனையில் மருத்துவம் பெற்று வந்த அவர் நலம் பெற்று வீடு திரும்புவார் என எதிர்பார்த்திருந்த வேளையில் அவரது மறைவு செய்தி மனதை வாட்டுகிறது. அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள், காங்கிரஸ் கட்சியினர் உள்ளிட்ட அனைவருக்கும் இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாக அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். இதேபோல பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் E V K S Elangovan மறைவு செய்தி அறிந்து பேரதிர்ச்சி அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். தந்தை பெரியாரின் பேரன் இளங்கோவன் தமிழ்நாடு அரசியலில் முக்கிய தலைவராக விளங்கிய சொல்லின் செல்வர். தனது இளம் வயது முதல் நெருங்கி பழகியவர் என்றும் தெரிவித்துள்ளார். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர், கட்சியினர் உட்பட அனைவருக்கும் இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதாக ஜி கே மணி குறிப்பிட்டுள்ளார். இதேபோல பல்வேறு கட்சித் தலைவர்களும் இளங்கோவன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர்.